கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் நடைபெறவுள்ள பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க உள்ள நிலையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது கன்னியாகுமரியில் பிரதமர் நரேந்திர மோடி பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார். அங்கு தற்போது என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? வரக்கூடிய தொண்டர்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிஷ்மா வினோத், பாரத பிரதமர் மோடி வந்து இன்று கன்னியாகுமரியில் வந்து தங்களுடைய தேர்தல் பரப்புரையை வந்து நடத்தப்படுவதை ஒட்டி அங்கு உள்ள கன்னியாகுமரி அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள விவேகானந்தா அறிவியல் மற்றும் கலைக்கல்லூரியில் வந்து இன்று ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டுள்ளன. தொடர்ந்து இப்போ தற்போது அந்த பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர்கள் தற்போது மேடைக்கு வரக்கூடியதை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வானதி சீனிவாசன் மற்றும் உள்ளிட்ட பலர் தங்களுடைய அந்த மேடைகளுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த பகுதியில் அமர்ந்து தங்களுடைய மோடியின் பேச்சை கேட்பதற்காக ஆர்வமாக கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதி முழுவதுமே குறிப்பாக பாரத் மாதா கே ஜெய் என்ற கோஷத்துடன் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்த அரங்கத்திற்குள் தண்ணீர் பாட்டில் என்பது முற்றிலுமாக தடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இங்கு வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சோதனைக்கு பிறகுதான் அனுமதிக்கப்படுகிறார்கள். தங்களிடம் ஏதேனும் பொருட்கள் எதுவும் கொண்டு வந்துள்ளார்களா என்பது தொடர்பாகவும் காவல்துறை என்பது பல்வேறு சோதனைகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் இங்கு பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து இந்த பகுதிக்கு வந்து பலர் தங்களுடைய வந்து கொண்டே இருக்கிறார்கள். இது குறித்து இந்த உங்களுடைய நிர்வாகியிடம் கேட்போம். ஐயா வணக்கம். பாரத பிரதமர் முதல் முதலாக வந்து இங்க கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வருகிறார், எப்படி நீங்க பாக்குறீங்க?
பாரத பிரதமர் எங்க போனாலுமே டெவலப்மெண்ட் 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 தான். பிஜேபியோட ஸ்லோகனே டெவலப்மெண்ட் தான். அதனால இப்போ ஆட்கள் நீங்க பார்த்துருப்பீங்க, இங்க வர்றதுனாலே இன்னும் ஒரு திருநெல்வேலிக்கு வந்துட்டு போனாங்க, பெரிய மாற்றம் ஏற்பட்டது கட்சி ரீதியாகவும் மக்களோட பார்வை ரீதியாகவும் நீங்க பாத்தீங்கன்னா. அதே போலதான் கன்னியாகுமரி. கன்னியாகுமரி ஏற்கனவே நாங்க பிஜேபியில இருந்து ஒரு ஜெயிச்சிருக்கோம். அதனால இன்னும் பிரதமர் வருகையை வந்து மக்கள் வந்து ரொம்ப ஒரு ஆர்வத்தோட எதிர்நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க.
நேரடியாக அவர் திருப்பது போலவே அனைவருமே தங்களுடைய ஆர்வமாக தங்களுடைய பாரத பிரதமரை பார்ப்பதற்காக இங்கு பல நேரமாக இங்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் நேரடியாக டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்செந்தூர் திருவனந்தபுரத்திற்கு வந்துவிட்டு திருவனந்தபுரத்திலிருந்து தனி ஹெலிகாப்டர் மூலம் அரசு விருந்தினர் மாளிகை கன்னியாகுமரி பகுதிக்கு வருகிறார்கள். அதன் பிறகு அங்கிருந்து சாலை மார்க்கமாக இந்த பகுதிக்கு வருகிறார்கள். குறிப்பாக இளம் வழக்கறிஞர் இளம் வாக்காளர்கள் மிக அதிகமாக தங்களுடைய இந்த பகுதிக்கு வந்துள்ளார்கள். இது குறித்து அவருடைய பேசுவோம். அம்மா, முதல் முதலாக வந்து மோடி அவர்கள் வந்து இந்த கன்னியாகுமரிக்கு வருகிறார், எப்படி பாக்குறீங்கம்மா?
இன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து இன்னைக்கு கன்னியாகுமரிக்கு வந்திருக்காங்க. ஒரு பொதுக்கூட்டம் நடக்க போகுது. அண்ணாமலைஜி வருவாங்க, எல்லா பெரிய தலைவர்களும் இங்க வராங்க. இந்த அலைக்கடலான திரண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் எல்லாம் பார்க்கும்போது நிச்சயமா இது வந்து தமிழகத்துல தாமரை மலர்வதற்கான ஒரு சாட்சி தான் இது எல்லாமே. நம்மளுடைய அண்ணாமலை அண்ணன் வந்து கால்நடையா நம்மளுடைய எண்மண்ணின் மக்கள் யாத்திரை ஃபுல்லா அவ்வளவு நடந்து வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு சட்டமன்றத்தையும் பார்த்திருக்காங்க, ஒவ்வொரு மக்களுடைய குறைகளையும் கேட்டிருக்காங்க. பொறுமையா இவ்வளவு நாள் ஒரு நீண்ட நெடிய பயணமாக நடந்து வந்திருக்கிறாங்க. அதுக்கு மக்கள் வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு நாங்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறோம், நாங்க எல்லாருமே பாஜக தொண்டர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு சாட்சியா ஒரு ஆதாரமா இன்னைக்கு வந்து இங்க இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக இந்த ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை வந்துட்டு நமக்கு வந்து தமிழகத்துல கொடுக்கறதுக்கு நம்மளுடைய மோடி ஐயாவும் சரி அண்ணாமலை அண்ணனும் சரி கண்டிப்பா முயற்சி எடுப்பாங்க. தமிழகத்துல தாமரை கண்டிப்பாக மலரும்.
நிச்சயமாக ஏன்னா இதுக்கு இதுக்கு முன்பாக வந்து வாஜ்பாய் எல்லாம் இங்க வந்து வந்திருக்காரு. ஆனா முதல் முதலாக மோடி வருவதை நீங்க எப்படி பாக்கீங்க பெண்களாக?
இது பலமுறை கன்னியாகுமரியில வந்து இதுக்கு முன்னாடியே வந்திருக்காங்க மோடி ஐயா. ஆனா இந்த முறை வர்றாங்க அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி மிக்க ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு இளைஞரா அண்ணாமலை அண்ணன் வந்து இன்னைக்கு தலைவரா இருக்காங்க தமிழகத்துல. இவ்வளவு இங்க வந்து பல இளைஞர்களை நீங்க இந்த வாட்டி பார்க்க முடியும். அவ்வளவு இளைஞர்கள் இருக்கும்போது.
நிச்சயமாக நேரடியாக நீங்க பார்க்கலாம். பல பகுதியிலிருந்தும் இந்த பகுதிக்கு நேரடியாக மோடியின் பொதுக்கூட்டத்தை பார்ப்பதற்காக பல்வேறு பொதுமக்கள் தங்களுடைய கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து பொதுமக்கள் தங்களுடைய இந்த பொதுக்கூட்டத்திற்காக கலந்து கொள்வதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் சரியாக பதினோரு மணி அளவில் நேரடியாக மோடி அவர்கள் நேரடியாக இந்த பொதுக்கூட்டத்தில் பேச இருப்பதாகவும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சரியாக பதினோரு மணிக்கு அரசு விருந்தினர் மாளிகைக்கு வந்துவிட்டு பதினொன்று பதினைந்து மணிக்கு நேரடியாக இங்கு உள்ள மேடைக்கு அவர்கள் வந்து இங்கிருந்து நேரடியாக பொதுமக்களுக்காக தங்களுடைய பேசக்கூடிய சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பல பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்களுக்கு பல்வேறு கட்டுப்பாட்டுகள் விதிக்கப்பட்டு நேரடியாக இங்கு இந்த பகுதிக்கு வந்து தங்களுடைய வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கூட்டணி கட்சி தலைவர்களும் மிக அதிகமானவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் பலர் இந்த கட்சியில் வந்து இணைவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக பாரதிய ஜனதா கட்சியினோட இங்குள்ள நிர்வாகிகள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே கிட்டத்தட்ட ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. மேலும் அவர் நேரடியாக ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து சாலை மார்க்கமாக வரும்போது சாலையின் இருபுறங்களிலும் வாழை தோரணங்கள் கட்டி அவரை வரவேற்கும் விதமாக கன்னியாகுமரி மாவட்டங்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இப்ப இந்த பொதுக்கூட்டம் நடைபெறக்கூடிய இந்த இடத்திற்கு வந்து காலையிலிருந்தே தங்களுடைய இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வினோத்.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய பாஜக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருக்கிறார். தற்போது அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. கூட்டத்தில் ஏராளமான தொண்டர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.